மங்காத இன்பமே மனைவிதானே, மாமியார் வீடே சொர்க்கத்தை போலே. ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும், ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும், வேணும் கட்டாயம் வாழ்விலே கல்யாணம், வேணும் கட்டாயம் வாழ்விலே கல்யாண வைபவம். மாப்பிள்ளையாகி ஆனந்தமாக மணமாலை சூடிடுவோம்.
கல்யாணம் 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 கல்யாணம்.
வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. இன்று ஆண் பெண் இருவரும் வேலை பார்ப்பதால் ஒற்றுமையை விட விவாகரத்துகள் தான் அதிகம் ஏற்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் இருவர் வேலை பார்த்தால்தான் ஒரு குடும்பத்தை சிரமம் இல்லாமல் நடத்த முடியும். ஆனால் இருவர் வேலை பார்க்கும்போது அந்த ஒற்றுமை என்பது போய் இதனால் விவாகரத்துகள் தான் அதிகமாக நடக்கின்றன. ஒரு குடும்பமே சிதைந்து போவதற்கு இரட்டை சம்பளம் எதற்கு? பெற்றுக்கொள்வது ஒரு குழந்தையோ இரண்டு குழந்தையோ? இன்று எல்லோரும் ஒரு குழந்தை பெற்றெடுப்பதையே பெரிய சாதனையாக நினைக்கின்றனர். சந்ததிகளும் இல்லை, ஒற்றுமையும் இல்லை, சந்தோஷமும் இல்லை. இப்படி இருக்க இதற்கு எதற்காக இரண்டு சம்பளம்? பெண் அவள் இஷ்டத்திற்கு செலவு பண்ண வேண்டும், ஆண் அவன் இஷ்டத்திற்கு செலவு பண்ண வேண்டும். பெண்ணுக்கு ஆண் குடும்பத்தை ஆகாது, ஆணுக்கு பெண் குடும்பத்தை ஆகாது. இப்படி போய்கொண்டிருக்கும் உலகத்தில் எத்தனை பேர் சம்பாதித்து என்ன பலன்? யாருமே சந்தோஷமாக இல்லாததற்கு எதற்காக இந்த சம்பாத்தியம்? இதற்கு விடை யாருக்குமே தெரியாது. ஒரு காலகட்டத்தில் ஆண்களின் அட்டகாசங்கள் தாங்க முடியாமல் தான் இருந்தது. ஒரே ஒரு விஷயம், பணம் சம்பாதிப்பது மட்டுமே ஆண்களின் வேலையாக இருந்தது. ஆனால் அதற்காக பெண்களை அடிமையாக நடத்தி கொண்டிருந்தனர். இப்போது பெண்களும் படித்து பெண்களும் இவர்களுக்கு சமமாகவோ அல்லது அதற்கு மேலாகவோ சம்பாதிப்பதால் இன்று இரு பக்கமும் ஈகோ வந்துவிட்டது. நான் உனக்கு கீழே இல்லை, நீ எனக்கு கீழே இல்லை, நான் வேலை செய்தால் நீ வேலை செய்ய வேண்டும், உன் அம்மா வந்தால் என் அம்மாவும் இருக்க வேண்டும். இப்படி ஒரு போட்டோ போட்டி தான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இன்று ஆண்கள் இதனால் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். காரணம், அன்று இவர்கள் ஆடிய ஆட்டங்கள் தான். இப்போது அப்படி ஒரு காலம் வராதா என்று நினைத்து கொண்டிருக்கின்றனர். ஆண் பெண் இருவரும் இது நமது குடும்பம், நமது சொந்தம் என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்த காலம் இப்போது இல்லை. இப்போது எல்லாவற்றிலும் போட்டிகள்தான். இது எதை நோக்கி செல்கிறது? இதற்கிடையே மாட்டிக்கொண்டு விழிப்பது குழந்தைகள்தான். பிடித்தால் வாழ்ந்து கொள், இல்லை என்றால் வந்துவிடு என்பதுதான் பெற்றவர்களின் சொல்லாகவும் இருக்கிறது. ஏனெனில் தன் பெண்ணை படிக்க வைத்து விட்டோம், அவள் தன் காலில் நிற்கட்டுமே என்றுதான் அவர்களும் நினைக்கிறார்கள். ஆனால் ஒன்றை மறந்துவிட்டார்கள். இவர்கள் இருக்கும் வரை அவர்களுக்கு சந்தோஷம் இருக்கும், சப்போர்ட் இருக்கும். இவர்களுக்கு பிறகு அவர்களின் வாழ்க்கை என்ன ஆகும் என்பதை நினைத்து பாருங்கள். எப்படி வேண்டுமானாலும் பிரிவு என்பது ஏற்படும். ஆனால் சில விஷயங்களை நாமும் யோசிக்க வேண்டும். இந்த போட்டியினால் குழந்தைகள் கிட்டத்தட்ட சைக்கோ போல் ஆகிவிடுகின்றன. அதனை கேட்டால் அதற்கு பெண்கள் சொல்லும் பதில், 2K குழந்தைகள் அப்படித்தான் இருப்பார்கள் என்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் எதுவுமே அவர்களிடம் பேச முடியாது. ஏனென்றால் அவர்கள் அனைத்தும் அறிந்தவர்கள். இது 2K உலகம், நாங்கள் எதுவும் பேச முடியாது என்ற பதில்தான் வருகிறது. அது என்ன 2K குழந்தை? புரியவில்லை. 2K children அம்மாவை அப்பா என்றோ அப்பாவை அம்மா என்றோ கூப்பிடுகிறார்களா? இல்லை, தண்ணீருக்கு பதிலாக தங்கத்தை உருக்கி பருகுகிறார்களா? நாமாக எல்லாவற்றையும் மாற்றி சொல்வதுதான். இயல்பான வாழ்க்கையிலிருந்து தயவு செய்து மாறிவிடாதீர்கள். இயற்கை என்றுமே தவறு செய்யாது. பெற்றவர்களும் குழந்தைகளை திருமணம் செய்து கொடுப்பது பெரிய விஷயம் இல்லை. வாழவும் சொல்லிக் கொடுங்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளுக்கு சம்பளம் கொடுக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக பணிந்து வேலை செய்யும் இவர்கள் வீட்டில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செய்வதில் என்ன கெட்டுப் போகிறது? வாழ்க்கையில் பணம்தான் பிரதானம் என்றால் மற்றவற்றை நாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கு மேல் நிம்மதி என்ற ஒன்று இருக்கிறது. பணத்தினால் அதனை ஒரு நாளும் வாங்கிவிட முடியாது. ஒரு திருமணம் வேண்டாம் என்று விவாகரத்து செய்தால் அடுத்த திருமணம் மட்டும் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும்? இரண்டாவது முறை, மூன்றாவது முறை என்று போகும்போது நீங்கள் போக போக பணிந்துதான் குனிந்துதான் செல்ல வேண்டியதாக இருக்கும். அந்த நிலைமை எதற்கு? இருக்கும் வாழ்வை தன்னிடம் தக்க வைத்து கொண்டு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து குழந்தைகளை இருவரும் சேர்ந்து அன்பையும் பண்பையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்து ஆளாக்குங்கள். அடுத்து வரும் ஜெனரேஷனாவது இதையெல்லாம் கற்றுக்கொள்ளட்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதாலோ ஒருவர் வேலையை ஒருவர் பகிர்ந்து கொள்வதாலோ நாம் ஒன்றும் குறைந்து போகிவிட மாட்டோம். வாழ்க்கை நம் வசமாகும், ஒருபோதும் நம்மை விட்டு விலகாது. விலகி செல்ல செல்ல காலமும் வாழ்க்கையும் உங்களை விட்டு வெகு தூரம் சென்றுவிடும் என்பதை மனதில் கொண்டு இந்த சமுதாயம் நடந்து கொண்டால் அது ஒரு அழகிய பொற்காலமாக மாறும். இதுவும் கடந்து போகும் என்றுதான் காலம் காத்திருக்கிறது. நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.